தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் இருந்து வந்த வரி வருவாயை விட கூடுதலாகவே மத்திய அரசு நிதி வழங்கியது என நிர்மலா சீதாராமன் கூறினார். அது பற்றி தங்கம் தென்னரசு கூறியதாவது:
மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் நேற்று சென்னையிலே ஒரு விழாவிலே பேசுகிற போது அவர் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய கொடுக்கக்கூடிய வரி வருவாய்களை குறித்து சில கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது குறித்து தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் என்னுடைய கருத்துக்களையும் பதிவிடுவது என்னுடைய கடமை என்றே நான் கருதுகிறேன். ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ நான்கு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வழங்கியிருக்கிறது. இந்த நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடியில் ரெண்டு புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி என்பது மத்திய வரிகளிலிருந்து வரி பகிர்வாகவும், அதேபோல ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் கோடி என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய மானியங்கள் மற்றும் உதவித்தொகைகளுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நேரடி வருவாயாக வரி வருவாயாக ஒன்றிய அரசு நம்முடைய நாட்டிலிருந்து எவ்வளவு அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார் என்று பார்த்தால் ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் நம்மிடத்திலிருந்து அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார்கள். இது நேரடி வரி வருவாய். ஆனால் மறைமுக வரி வருவாயை குறித்து அவர்கள் எதுவும் எந்த டேட்டாவும் நமக்கு சென்ட்ரலிலிருந்து அவர்கள் நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்ளவில்லை. நான் ஏற்கனவே சட்டப்பேரவையிலே குறிப்பிட்டு சொல்லியிருப்பதைப் போல நம்மிடத்திலே இருந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் மீண்டும் அவரிடத்திலிருந்து நாம் பெறுவது இருபத்தொன்பது பைசா தான் நாம் அவரிடத்திலிருந்து திரும்ப பெறுவதாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த விகிதாச்சாரம் என்பது முற்று முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. உதாரணத்திற்கு இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த மாநிலங்களில் சில மாநிலங்களிலே அவர்கள் ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி தான் அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வரக்கூடிய பணம் எவ்வளவு வந்திருக்கிறது என்று பார்த்தால் பதினைந்து புள்ளி மூணு அஞ்சு லட்சம் கோடியாக சில மாநிலங்களிலே இருக்கிறது. உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசம். அதே போல பதினைந்தாவது நிதிக்குழுவை நீங்கள் எடுத்துக்கொண்டு கேட்டால் இதே போல் இந்த பதினைந்து வருடத்திலே ஃபைனான்ஸ் கமிஷன் பன்னிரெண்டாவது நிதிக்குழுவிலிருந்து பதினைந்தாவது நிதிக்குழுவினுடைய காலத்தினுடைய வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பன்னிரெண்டாவதுடைய நிதிக்குழுவினுடைய அந்த காலகட்டத்தில் சென்ட்ரல் டாக்ஸஸ்லேருந்து அந்த டிவிசிவ் போலில் பூலிலிருந்து நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த பகிர்வு என்பது ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக அந்த காலகட்டத்திலே பன்னிரெண்டாவது நிதிக்குழுவின் காலகட்டத்திலே ஐந்து புள்ளி மூணு சுழி ஐந்து சதவீதமாக இருந்தது. இப்போது நீங்கள் பதினைந்தாவது நிதிக்குழுவினுடைய காலகட்டத்தில் வெறும் நாலு புள்ளி சுழி ஏழு ஒன்பது சதவீதமாக அது குறைந்திருக்கிறது என்பது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிய அந்த தொகையை கொடுப்பதிலே அது நமக்கு வரவில்லை என்பதை இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுவதாக இருக்கிறது.